அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த மே 7ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மே 23 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார். அவர் ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீடு. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மே மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது இந்த கும்பராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் சனி பகவான், 2ஆம் இடத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல குரு பகவான். சூப்பருங்க. குரு பார்வை வேற, கோடி நன்மை. குரு பாருங்க, உங்களுக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்த்து நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மே மாத கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு சூப்பரான பலனை தருமா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான பலனை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். வாழ்க்கையில் வேலை பண்ணணும்னா வேலை தான் பண்ணணுமா, இல்லை தொழிலை தான் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடிய 20-25 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு பாதையை காட்டிவிட்டு செல்லும் இந்த சனி பகவான். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். பேசும்பொழுது கொஞ்சம் பார்த்து பேசுங்க, எச்சரிக்கையாக பேசுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டுவாங்க, எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் பண வரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு டிக்கெட் அதிகமாகும். ரெண்டு குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார்.
இப்போ ஒரு இடத்துல இருக்கீங்க, இடத்த காலி பண்ணிவிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறீங்க. இங்கே 10,000 ரூபா வாடகை கொடுத்தோம், அங்கே போய் 15,000 வாடகை கொடுக்குற அளவுக்கு பெரிய வீட்டை கொஞ்சம் இது பண்ணி கொடுப்பார். இல்லைன்னா ஒரு டிக்கெட்டு எக்ஸ்ட்ரா சேரும். ஒருத்தருக்கு திருமணமாகும், ஒரு டிக்கெட்டு வந்துடுமா? இல்லை திருமணமானவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு நிலை. பண வரவும் இருக்கும், ஆள் வரவும் இருக்கும். மற்றபடி பார்க்கும்பொழுது உங்களுக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான் 15 நாள் இருக்கார். சனி பார்வையில் இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஏழுக்குடையவன். ஏழுக்குடையவன் சனி பார்க்கக்கூடாது சூரியனை. வாழ்க்கை துணைக்கு, துணை அல்லது மனைவிக்கு, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள், சங்கடங்கள், இடர்பாடுகள், இன்னல்கள் ஏற்படும். மற்றபடி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணுங்க. சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் கூட வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பின்னாடியே வந்து வேறு ஒருத்தன் வந்து பறிச்சிட்டு போயிடுவான். அந்த பார்ட்டு வேறு ஒருத்தருக்கு கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு நிலை ஏற்படும். எச்சரிக்கையோடு இருங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரன் 4 குடையவன் 3ல் இருக்கார். வீடு விற்கணும், இடம் விற்கணும், பூமி விற்கணும் அப்படின்னு விற்கிறதுக்கு ரொம்ப நாளாக போராடி கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வீடு விலைக்கு போகும், விற்கும், நல்ல விலைக்கு விற்பீங்க. ஏன்னா 4ஆம் இடத்த அதிபதி 3க்கு தான் வீட்டுக்கு 12ல் இருக்கார்ல. அப்போ வீடு விற்கலாம், மனை விற்கலாம், காலி மனை இதெல்லாம் விற்கலாம். விற்று காசாக்கி இன்னொரு இதை விட பிரம்மாண்டமாக நல்ல வீடு நல்ல இடமா பார்த்து வாங்கக்கூடிய ஒரு அம்சம் கிடைக்க போகிறது. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் நல்லது செய்ய போகிறார். வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்க போகிறீங்க, பழசை விற்றுட்டு புதுசு வாங்க போகிறீங்க, இல்லை வீடு கட்ட போகிறீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, ஃப்ளாட்டு ப்ரமோ இதெல்லாம் ஏதாவது ஒன்று வாங்க போகிறீங்க. இப்படி தோட்டத்துறவு வாங்கலாம், காலி மனை வாங்கலாம். உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். 4ஆம் இடம் குரு இருக்கிறார். சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணை 7ஆம் வீட்டு அதிபதியான சூரியனை சனி பார்க்கிறார். ரெண்டாவது வீட்டையும் சனி பார்க்கிறார். வீட்டையும் பார்த்து வீட்டு அதிபதியும் பார்க்கிறார் சொன்னால் அந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவி, கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும். பிரச்சனைகள் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். உடம்பு முடியாமல் போகும். முதல் பாயிண்ட்டு, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்படும். வேலையில் பிரச்சனை வரலாம் ஒரு சிலருக்கு. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரிவினைகள் வரலாம். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்கு, பஞ்சாயத்துன்னு கொண்டு போய் கூட விடலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அதோட உடம்பு முடியாமல் போயிட்டாலே நல்லது. இப்படிலாம் போய் இதுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைன்னு வர்றதை விட உடம்பு முடியாமல் போனால் ஏதோ 1 லட்சம் செலவு பண்ணிட்டு வீட்டுக்கிட்ட வந்துடலாம். ஸோ உங்களை பொறுத்தவரையிலும் நண்பர்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்களும் எதிரிகளாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கு பிரச்சனை வரும். உங்களுக்கும் கூட்டு தொழில் சரியாக போகாது. மற்றபடி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இதுதாங்க மைனஸ், மற்றதெல்லாம் ப்ளஸ் தான், பயப்படாதீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, வரா கடன்கள் லிஸ்ட்டில் நிறைய இருக்குது, இதெல்லாம் எங்கே வரப்போகுது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனால் திடீர்னு பார்த்தா கொண்டாந்து பெரிய அமௌண்ட்டாக ஒருத்தர் 2 பேர் வந்து கொண்டாந்து கொடுப்பாங்க. உங்களுக்கே பெரிய ஆச்சரியமாயிடும். அதிர்ஷ்டம், பெரிய அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்களே அது போல தான் நிச்சயமாக நடக்கும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு அடுத்தவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அது மட்டுமா, உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப வராக அது இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கேது காம்பினேஷன், குரு கேது காம்பினேஷன், ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு, அதிகமான ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிலே போய் உட்காந்துருவாங்க முழு நேரமாக. மற்றபடி உங்களுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் சனி பார்த்தார். வேலையில் பிரச்சனை, டென்ஷனு, கூடுதலாக இப்போ வேலை பார்த்தீங்க. 8 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய இடத்துல 10 ஹவர் 12 ஹவர் வேலை பார்த்தீங்க. ராத்திரி பகலாக கண் விழிச்சிங்க, பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க, டென்ஷன், தூக்கம் வரல, வேலை வேலைக்கு சாப்பிடல, இப்படிலாம் நடந்துச்சு வேலையில். இப்போ சொந்த தொழிலெலாம் என்ன பண்ண முடியும்? சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, தூங்க நேரம் இருக்காது அப்படின்ற நிலை வரும் இல்லையா? ஏதோ ஒன்று நடந்துச்சு. ஆனால் இப்போ குரு பார்க்குறார். சனி பகவான் அங்கே தான் இருக்கார். இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு வாசல் முன்னா ஒரு வாசல் திறக்கும்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சில விஷயங்கள் பாசிட்டிவ் ஆகிடுது. தொழில் ரீதியாக நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இது நாள் வரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கல, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியர்கள் உங்களை யாரும் இது வரைக்கும் உதாசீனப்படுத்துனாங்க, ஆனால் இப்போ உட்கார வச்சு மணிக்கணக்காக பேசுவாங்க, கௌரவப்படுத்துவாங்க. உங்களை பொறுத்தவரையிலும் கூடுதலாக ஒரு சில பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். பொறுப்பு அப்படி ஒரு நிலை இருக்கும். ஸோ பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள், இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம், வேலைவாய்ப்பு கிடைக்கும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதிலே கிடைக்கும். உத்தியோகம், அதாவது நீங்கள் சொந்த தொழில் பண்ணணும்னு விருப்பம் உள்ளவங்க சொந்த தொழிலும் பண்ணலாம். அதுவும் கண்டிப்பாக கிளிக்காகி நல்லா சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஆம் இடத்து அதிபதி லாபஸ்தானாதிபதி போய் 4ஆம் இடத்துல உட்காந்துட்டார். அப்போது லாபஸ்தானாதிபதி 2க்கும் 11க்கும் உடையவர் 4ஆம் இடத்துல இருக்காருன்னா வண்டி வாகனங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், தாய் தாய் வழி சொந்தங்கள் மூலம் ஆதாயம், இப்படி பல ஆதாயங்களை பெறப்போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 12ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ ஆதாயம் வருது, பணம் காசு வருது, செலவு பண்ணணும்ல, சுப செலவுகள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. குடும்பத்தில் சுப செலவுகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 18, 19, 20 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டியது இந்த ராகு 2ல் இருக்கிறது, துர்க்கியை வழிபாடு பண்ணுங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு மாதம் இந்த மே மாதம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு. ஒரு ப்ளஸ்ஸுன்னு இருந்தால் ஒரு மைனஸு இருக்கத்தாங்க இருக்கும், அனுசரித்து தாங்க போகணும். நன்றி.